இந்த இரவு நேரத்தில் கூட தூங்காமல் பரபரப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதல்ல வணக்கம். ஆனால் சீமான் அவர்கள் சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு வந்துட்டாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போது அங்கே நிலைமை எப்படி இருக்குது, அங்கே கள நிலவரம் எப்படி இருக்குது, பரபரப்பான சூழல் நிலவுதுங்கிற மாதிரி எல்லா ஊடகமும் போட்டுட்ருக்காங்களே, அங்கே என்ன தான் நடக்குது, அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட எந்த மாதிரியான கேள்விகள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நான் எப்படி சொல்ல முடியும்? நானும் காவல்துறை அதிகாரியா, இல்லை நான் உளவுத்துறையா? ஏ தம்பி இந்தாங்க இதை தான் கேட்க போகிறேன்னு சொல்லி நமக்கு அனுப்ப போகிறாங்க வாட்ஸ்அப்பில். என்னங்க எனக்கு இதாக இருக்குது, என்ன நடக்குது முதல்ல அதை மட்டும் பார்ப்போம். என்ன மாதிரி கேள்வி கேட்க போகிறாங்கிறதான் அண்ணன் தான் அங்கே போய் பார்த்துட்டு அண்ணனுக்கே அதுக்கப்புறம் தான் தெரியும், பார்ப்போம். உலகத்தமிழர் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. சாப்பிட்டீங்களா? மணியாச்சுங்க, சாப்பிடாம என்னமா இருப்பீங்க? சாப்பிட்டு வந்து வீடியோ போகிறேங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
என்னதான் இருந்தாலும் பாருங்களேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர் இருக்காங்க. எந்த கட்சி தலைவர்களுக்குமே வராத நெருக்கடி, ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டுமே தொடர்ச்சியாக வருது. ஏன்? ஏன்னா அவர் தான் உண்மையிலேயே எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுகிறார். திமுகவிற்கு எதிராக செயல்படக்கூடிய நாங்கள் தான் செயல்படுறோம், நாங்கள் தான் இது மூர்க்கமாக சண்டை போடுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருக்காவது இந்த மாதிரியான நெருக்கடி வருதா? நெருக்கடி கொடுக்குறாங்களா? சீமானுக்கு கொடுக்குறாங்க. என்ன காரணம்? சீமானுக்கு மட்டும் இல்லை, சீமானுடைய தம்பிகளுக்கும் கொடுக்குறாங்க. என்ன காரணம்னா, இந்த கூட்டம், தமிழ் தேசிய கூட்டம், இந்த நாம் தமிழர் கட்சி கூட்டம் என்றைக்குமே வந்து நம்மளை அடிக்கக்கூடாது, அவங்கள வந்து மொத்தமாக முடிச்சிடணும், அந்த தமிழ் தேசியவாதிகள் இருக்கக்கூடாதுங்க, அவங்க அரசியலை விட்டு அப்புறப்படுத்திடணும் அவங்கள அப்படின்றதுக்காகவே தொடர்ச்சியான நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது. இதற்கெல்லாம் அசர் ஆளா நம்ம அண்ணன் அப்படிதான் இன்றைக்கி ட்விட்டரில் ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. இதற்கெல்லாம் பயப்படக்கூடிய ஆளா அண்ணன்ற மாதிரி ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு. பயப்படவே மாட்டார் அவர். உண்மையிலேயே இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ நெருக்கடிகள்லாம் மற்ற கட்சி தலைவர் யாருக்காவது கொடுத்துருந்தா சதறி ஓடிருப்பான். நிஜமா அவங்களோட கூட்டணி வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட இவ்வளோ விழுக்காடு 8 விழுக்காடு வாக்கு இருக்குது அப்படின்னு காலைல வந்து 2 சீட்டு 3 சீட்டு வாங்கியிருப்பான். 8 விழுக்காடு வாக்கு இருக்கும்போது கூட 2-4 சீட்டு சேர்த்து கூட வாங்கிட்டு சரணடைஞ்சிருப்பாங்க. அந்த சரணடையாமல் என்ன வேணால் பண்ணுறா போட்டு பார்ப்போம்டா நிற்கிறாரா சீமான். அதற்காகவாது சாகும் வரைக்கும் அண்ணன் சீமானோடு நிற்போம். புரியுறதா? தமிழ் தேசிய தளத்தில் சாகும் வரைக்கும் அண்ணன் சீமானோடு நிற்போம்டா. எவன் வேணா என்ன வேணா சொல்லிட்டு போ, கட்சி விட்டு விலகுறேன், கட்சி அப்படி இருக்குது, சீமான் மீது இப்படி பாலியல் குற்றச்சாட்டு, முதல்ல அடுத்து அதுக்கு வரேன், பாலியல் குற்றச்சாட்டு பற்றி அப்புறம் வச்சுக்கிறோம். அதுக்கு முன்னாடி அங்கே சென்னை வளசரவாக்கத்தில் எந்த மாதிரி நிலைமை இருக்குது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்களை அந்த காவல் நிலையத்திற்கு கிட்டக்கே விடலை, கிட்டத்தட்ட 2 தெரு தள்ளி தான் தடுத்து நிப்பாட்டி நாம் தமிழர் கட்சியுடைய அந்த புலிக்கொடி போட்டு எந்தெந்த வாகனங்கள்லாம் வருதோ எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டி கிட்டத்தட்ட 500 போலீஸ் அந்த குறிப்பிட்ட தெருக்களுக்கு மட்டுமே இறக்கியிருக்காங்க. மொத்தமாக போலீஸு பாதுகாப்பான். எதுக்கு நம்ம சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கிறோமா? நாங்களா? நாம் தமிழர் கட்சிக்காரன் எங்கேயாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை உருவாக்கியிருக்கானா? சொல்லப்போனால் காவல்துறையை விட அதிகமாக சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியது, போக்குவரத்தை சரி பண்ணக்கூடிய வேலையெல்லாம் நாங்கள் தான் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் கூட்டத்துக்கு வந்து பாருங்கள், அப்படி இருக்கக்கூடிய எங்களை பார்த்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துட்டு இருக்காண்டி அவ்வளோ தடுப்புகளை போட்டு காவல் நிலையத்துக்குள்ளே வந்துடக்கூடாது, கிட்ட யாரும் வந்துடக்கூடாது, 2 தெருவுக்கு தள்ளியே நாம் தமிழ் கட்சிக்காரெல்லாம் நிப்பாட்டி போட்டுருவேன் பாருங்க, அவ்வளவு நெருக்கடியிலே கொடுத்துட்ருக்காங்க. எதுக்குன்னா சீமானை தனியாக வரணுமா தனியாக போகணுமா? அதாவது அண்ணன் சீமானோடு வழக்கறிஞர்கள் அந்நியார் வர்றதாக செய்தி. மொத்தமாக வந்து ஒரு 5 பேர் காவல் நிலையத்துக்கு போகலாம். அதை பற்றி காவல்துறை தரப்புலேருந்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம், பதில் சொல்லிட்டு போயிடலாம். இதில் என்ன சொல்லப்படுதுன்னா 20 கேள்வி தான் கேட்பாங்கிறது மாதிரி சொல்லப்படுது. ஆனால் சில ஊடகங்கள் போடக்கூடிய செய்தியில் பார்த்தா இந்த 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 விசாரணை என்பது நைட்டு 20 முழுவதும் நடக்கலாம், நாளையும் வர சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. என்னன்னு தெரியல. இப்போ அண்ணன் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எந்த மாதிரிங்கிறத நம்ம அண்ணன் வந்து கண்டிப்பாக பேசுவாங்க, ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்க, அதிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இது ஒன்றும் இல்லாத வழக்குங்க, இது சத்தியமாக சொல்கிறேன் உடஞ்சிரும். இந்த நடிகை இருக்காங்கல்ல, அந்த நடிகையை பற்றியே இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய ஸ்போக் பர்சன், திமுக சார்பாக பல ஊடகங்கள் பேசக்கூடிய விக்கி இருக்காப்புல, ட்ரெண்ட் கோட்டை விக்கி, அவர் நம்ம பக்கம் இருக்கும்போது இந்த நடிகை யார், இவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இவங்களுக்கு எத்தனை பேருடைய தொடர்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் பற்றி விளக்கமாக பேசியிருப்பார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்து போட்டால் காப்பி ரேட் கொடுத்துட்ருவாங்க, ரைட்டுங்களா? அப்போது இதை தான் அது இந்த இந்த கேஸ் எடுபடவே எடுபடாது. அப்புறம் சில ஊடகங்கள்லாம் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா சீமான் வந்து பாலியல் குற்றச்சாட்டுங்கிறீங்க, நானும் அந்த நடிகையை தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போயிட்டு வந்து இது பண்ணி வன்முறை செஞ்சுட்டானா அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. இது எப்படி நாகரிகமா, இது வந்து அநாகரிகம் இல்லையா அப்படின்ற மாதிரி போட்டு சில பேர் கேள்வி கேட்குற மாதிரி இது ஒரு பெரிய விஷயம் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள், நம்ம ஒருத்தர் மீது தொடர்ச்சியாக ஒரு அவதூறான குற்றச்சாட்டை வச்சு கொண்டே இருக்கும்போது எப்படி பதில் சொல்கிறது? அப்புறம் இதோட கேவலமாக சொல்லிட்டு பச்சையாக சொல்லியிருக்கணும். அது கொஞ்சம் ஊடகங்கிறதுக்காக நாகரிகம் கருதி கொஞ்சம் சில விஷயங்களை மறைச்சு பேச வேண்டியிருக்கு. அதானே? ஏன்னா தொடர்ச்சியாக பாலியல் குற்றச்சாட்டு பாலியல் குற்றச்சாட்டுனா உண்மையிலே பாலியல் குற்றச்சாட்டுனா என்ன? ஒருத்தவங்க அனுமதி இல்லாமல் அவங்கள வந்து ஒரு பொண்ணையோ ஒரு குழந்தையோ யாரையோ ஒரு ஆளை வந்து தூக்கிட்டு போய், ஆணாக இருந்தாலும் சரி, நீ ஆயிடுச்சுல வானியல் குரூப்ஸ் அலையிறாங்கல்ல, தூக்கிட்டு போயிட்டு கற்பழிச்சா ஏதோ பண்ணால் அது பாலியல் குற்றச்சாட்டு. எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அது நம்ம பேச ரொம்ப அசிங்கமாக போயிடும். அப்புறம் அது எப்படி பாலியல் குற்றச்சாட்டு சொல்லுவீங்க? சொல்லுங்க, எப்படி சொல்லுவீங்க? அதைத்தான் அண்ணன் வந்து சொல்கிறாரு. அவர் கொஞ்சம் நாகரிகமாக சொல்லியிருக்காரு, நம்ம கொஞ்சம் இறங்கி சொல்லட்டுமோ அதை சொல்கிறாரு. உடனே பத்திலா எப்படி சீமான் பேசுறாரு பத்திலா, இதுக்கு எப்படா பேசுறது, நீ என்னடா குற்றச்சாட்டு வைக்கிற, என்ன குற்றச்சாட்டு வைக்கிற? அந்த பெண் இதே போல இன்னும் சிலவர்களை, சில முக்கியமான நபர்களை, சில நடிகர்களை ஏமாற்றிருக்கலாம். அந்த நடிகை ஆதாரம் இருக்கா இல்லையா? பெண் அப்படின்னா மட்டும் தூக்கிட்டு வந்துருவாங்க. உங்களுக்கு என்ன தெரியுமா, ஈவே ராமசாமியை விட்டு பொழந்த பொழல, அதுக்கு பதில் சொல்ல முடியல, ஒருத்தனாலும் பேச முடியல. அதற்காண்டி பெண் குற்றச்சாட்டை வச்சு சீமானை எப்படியாவது கைது பண்ணிட்டோம்னா, நீ ஒன்றும் இல்லை, இப்பயே நெருக்கடி கொடுக்க தான் பார்ப்பாங்க. இதை வச்சு எப்படியாவது கைது பண்ண முடியாது, ஒரு இது கூட ஆகாதுடா இந்த விஷயம், ஒரு இது கூட ஆகாது. அப்புறம் அந்த பெண் யார், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க யார், இதுக்கு முன்னாடி புகார் கொடுத்து மறுபடியும் வாபஸ் வாங்கினதுக்காக எல்லாத்தையும் பற்றி பேச வேண்டிய நிலைமை இப்போ பேசி தான் இருக்கும். நீ கைது பண்ண அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்த்துருவீங்க, நீங்களே சேர்த்துருவீங்க. ஃப்ரீ ப்ரொமோஷன் தான். மீண்டும் மீண்டும் சீமான் சொல்லி சொரிஞ்சு திமுகவிற்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர் சீமான் தாங்கிறத நாங்கள் சொல்லலை, நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த திமுக அரசு தான் செஞ்சுட்டு இருக்கு, சொல்லிட்டு இருக்கு எடுத்து மக்கள்கிட்ட.
புரிஞ்சுக்க முடியுதா? ஒரே வழக்குக்கு எத்தனை முறை வந்து விளக்கம் கொடுக்குறது? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஒரு வழக்கு எத்தனை ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் 2023 நினைக்கிறேன், ஆமாம் 2023 வந்து இது குறித்து ஏற்கனவே விளக்கம் கொடுத்தாங்க. 3 மணி நேரம் விளக்கம் கொடுத்துட்டு தான் வந்தாங்க. திருப்பி அதுக்கே வந்து விளக்கம் கொடுங்கண்ணா, இப்போ நான் விளக்கம் கொடுத்தா இப்போ அந்த பேப்பரு, அந்த பென்ட்ரைவ், அந்த விளக்கம் கொடுத்த மைக்கு, அந்த ரெக்கார்டு எல்லாத்தையும் பிச்சு போட்டிங்களா? என்ன பண்ணீங்க? அதெல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன திருப்பி திருப்பி விளக்கம் கொடுனா அவங்க வாபஸ் வாங்குறாங்க, திருப்பி தூசு தட்டுறீங்க. அப்போ தொடர்ச்சியாக பெண் குற்றச்சாட்டை வைத்து இது பண்ணும்போது அவருடைய நன்மதிப்பு கெட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சித்தரிக்கப்படுகிறது, அப்படி தானே? ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன் நான், இது எடுபடாது. திமுக தான் பேக் ஃபயர் ஆக போகுது. பாருங்களேன், நீங்கள் வேணால் பாருங்கள். இப்போ உள்ளே விட்டு வெளியே வந்து சீமான் ஒரு pressmeet கொடுப்பாங்க. அடுத்தடுத்த நாளில் சில சம்பவங்கள்லாம் நடக்கும். பேசுறது அண்ணனுடைய பேச்செல்லாம் நீ பார்ப்பீங்க. கேவலப்பட்டு போய் நிற்க போகுது திமுக. மக்கள் மத்தியில் கேவலப்பட்டு போய் நிற்க போகுது. பார்க்க தான் போகிறீங்க, கட்டாயமாக கேவலப்பட்டு போய் நிற்க போகுதுங்க. சரி, அதை விடுங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள், நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து திரள்றாங்கன்னா அவங்களாம் 2-3 தெருவுக்கு முன்னாடி தடுக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வந்துச்சு? ஒரு பரபரப்பை உருவாக்க வேண்டியது யார்? உருவாக்கக்கூடியது யார்? நாம் தமிழர் கட்சிக்காரன் ஏதாவது சாலை மறியலில் ஈடுபட்டானா நீங்கள் தான் தடுத்து நிப்பாட்டுறீங்க. நிப்பாட்டும் போது அங்கே சாலை மறியல் ஏற்படுது, உடனே நாம் தமிழ் கட்சிக்காரனால தான் சாலை மறியல் ஏற்படுதுங்கிறீங்க. எதுக்கு? அப்போ எல்லா பிரச்சனையும் கொடுக்குது, எல்லா சிக்கலையும் உண்டாக்குறதே காவல்துறை தான். சும்மா விட்டா நாங்கள் வசாம நிற்க போகிறோம். அண்ணன் வர போகிறாரு, அண்ணன் பார்த்துட்டு போக போகிறாரு. எங்கள் தம்பி, நான் எங்கள் கட்சி தலைவருங்க, அவரு கட்சி தலைவராக நீங்கள் விசாரணை கூடும்போது வர மாட்டாங்க, தொண்டர்கள் வரமாட்டாங்களா? கட்சிக்காரங்க வரமாட்டாங்களா? இது எப்படி எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டுறது? நாங்கள் திமுக காரனா? உடச்சடி இருக்கிறதுல பொது சொத்துக்களை சேதப்படுத்துறதுக்கு நாங்களாம் திமுக காரனா? என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இதான் நல்லா வரும். அண்ணன் வந்து வெளியே வந்ததுக்கப்புறம் தெரியும். விசாரணை எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமே முடிச்சுடுவாங்க. அது இழுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இழுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இது மக்கள் மத்தியில் உளவுத்துறை கண்டிப்பாக தகவல் கொடுத்துருக்கோம் சீமானுக்கு இதனால் எப்படிப்பட்ட ஒரு மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஐயா ஸ்டாலினுக்கும் திமுகவிற்கும் சரியான ஒருத்தர் கைட் பண்ணார் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களை கைது செய்ய மாட்டார்கள். ஆனால் இவங்க அப்படி இல்லை, சீமானை கைது பண்ணாதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு நினச்சி பண்ணாங்க அப்படின்னா எங்களுடைய வளர்ச்சி, எங்களுடைய அடுத்த கட்டத்து நகர்வு யாராலையும் தடுக்க முடியாது. மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு பெரும் அளவிற்கு கட்சியை கொண்டு போய் சேர்த்துருவோம். நாங்கள் கைது பண்ண, எதுக்கு கைது பண்ணால்? ஒரு பெண் குற்றச்சாட்டை வச்சு கைது பண்ணால் தவறாக போய் தானே பார்க்குற நீ. அந்த பெண் யார், அந்த பெண் முன்னாடி என்ன செஞ்சுருக்காங்க, எல்லாத்தையும் கொண்டு போய் நாங்கள் உடைப்போம். இவ்வளோதான் விஷயம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா ஐயா ஓட்டிட்டு வாங்கி இது பண்ணிடுவாங்க அப்படின்னு? ஒன்றுத்துக்காகாதுப்பா. பார்ப்போம் உறவுகளே. அது இதுக்கு பிறகாக வந்து நம்ம இன்றைக்கி தூங்குறதா இல்லை. அண்ணன் வெளியே வர வரைக்கும் நமக்கு தூக்கமும் வராது. போயிட்டு வரட்டும், பார்த்துக்குறோம். எதுவாகினும் அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்கொள்வார். அவர்லாம் அந்த அஞ்சக்கூடிய ஆளா? அவரை பார்த்து நம்ம நிற்கிறோம் அப்படி என்ன அஞ்சக்கூடிய ஆளா? உண்மையிலே சொல்கிறேன், எவ்வளோ நெருக்கடி வந்தாலும் சரி அண்ணன் சீமானுடைய கையை இறுக பற்றி கொண்டு அண்ணனுக்கு துணையாக நிற்போம். இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத உறவுகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நைட்டு தூங்குறதா இல்லை, வெளியே வந்ததுக்கப்புறம் அடுத்த கூட நம்ம வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.